Delhi AIIMS மருத்துவக் கல்லூரியில் பயிலும் திருப்பூரைச் சேர்ந்த மருத்துவ மாணவர் சரத் பிரபு கல்லூரி வளாக கழிவறையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இது பற்றி நமது திருப்பூர் செய்தி திருப்பூர் செய்தியாளர் கதிர்வேலிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். கதிர்வேல், சொல்லுங்க, திருப்பூரை சேர்ந்த மருத்துவ மாணவர் சரத் பிரபு மரணத்துல என்னென்ன பின்னணிகள் இருக்கு அப்படிங்கிற தகவல் ஏதாவது வந்திருக்கிறா? அவங்களுடைய பெற்றோர்கள் இது தொடர்பாக ஏதேனும் சந்தேகம் எழுப்பியிருக்கிறாங்களா?
வணக்கம் கிறிஸ்டோபர். அதாவது திருப்பூர் பாரப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த மாணவர் சரத் பிரபு டெல்லி எய்ம்ஸ் கல்லூரியில் படித்து வருகிறார். இவர் கல்லூரியில் சேர்ந்து கடந்த ஒரு ஆறு ஏழு மாதங்கள் உள்ள நிலையில் வழக்கம் போலவே இந்த நேற்றைய நேற்று தினம் இரவு கூட தனது குடும்பத்தாருடன் அவர் தொலைபேசியில் பேசியுள்ளார். எப்போதும் போலவே சகஜமாகவே பேசியுள்ளார். எந்த பிரச்சனையும் அவர் எடுத்துரைக்கவில்லை. எப்போதும் போல சகஜமாக பேசியுள்ளனர். இந்நிலையில் இன்று காலை ஆறு மணிக்கு அவரது வீட்டிற்கு கல்லூரியிலிருந்து தொலைபேசி மூலம் தங்களது மகன் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சேர்த்திருப்பதாக தகவல் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து அவர்கள் பதறிப்போய் அந்த டெல்லி மருத்துவமனைக்கு தொடர்பு கொண்டு கேட்டபோது தங்களது மகன் இறந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். இது அவர்கள் குடும்பத்தினர் பெரிய பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே திருப்பூரை சேர்ந்த ஒரு மருத்துவ மாணவர் டெல்லியில் இருந்து உயிரிழந்த நிலையில் தற்போது திருப்பூரை சேர்ந்த இன்னும் ஒரு மாணவர் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மனோஜ்.
கதிர்வேல், உயிரிழந்த கதிர்வேல் நீங்க இணைப்புல தான் இருக்கிறீங்க. உயிரிழந்த மாணவர் தொடர்பான தகவல்களை அவர் உயிரிழந்ததை பெற்றோர்களுக்கு கூப்பிட்டு சொன்னப்ப என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் அவங்க சொன்னாங்க அப்படிங்கிறத தகவலை அவங்க பெற்றோரிடமும் உறவினர்களோட நீங்க கேட்டீங்களா?
கண்டிப்பா மனோஜ். அதாவது நேற்று தினம் இரவு வரை சகஜமாக பேசியிருந்த சரத் பிரபு இன்று காலை கல்லூரியிலிருந்து அழைப்பு வந்தபோது பெற்றோர்கள் மிகவும் பதறி போயுள்ளனர். சம்பவத்தை அவர்கள் துளியும் கூட நம்பாத நிலையில் தான் மருத்துவமனைக்கு தொடர்பு கொண்டு கேட்டுள்ளனர். இது கல்லூரியில் சேர்ந்த நாள் முதல் இதுவரை அவர் கல்லூரியில் எந்த பிரச்சனையும் அவர் நடந்ததாக தெரிவிக்கவில்லை. அதே போல் க எப்போதும் போலவே நேற்று இரவு தொலைபேசியில் பேசிய போது கூட சகஜமாகவே தனது உறவினர்களுடன் பேசியுள்ளார். தனது தாத்தா, சித்தப்பா மற்றும் அம்மா அப்பா ஆகியோருடன் சகஜமாகவே பேசியுள்ளார். இந்நிலையில் இந்த இன்று காலை அவர் இறந்து விட்டதாக அவரது பெற்றோருக்கு தெரிவித்த தகவல் வந்து அவர்களை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவர்கள் துளியும் எதிர்பார்க்காத இந்த விஷயத்தை கேள்விப்பட்டவுடன் அவரது தாய் மற்றும் தந்தை ஆகியோர் தற்போது உடனடியாக கோவை விமான நிலையத்திலிருந்து டெல்லி செல்வதற்கு தயாராகியுள்ளனர். இச்சம்பவம் அறிந்து அவர்களது உறவினர்கள் பலரும் தற்போது திருப்பூர் பாரப்பாளையம் பகுதியில் உள்ள சரத்பாபு அவர்கள் வீட்டுக்கு வந்துள்ளனர். தங்களது மகன் டெல்லி எய்ம்ஸ் கல்லூரியில் ஆறு ஏழு மாதங்களாக எம் எஸ் மேற்படிப்பை படித்து வரும் நிலையில் நேற்று இரவு வரை சகஜமாக பேசியிருந்த சரத் பிரபு இன்று காலை திடீரென இறந்து
கண்டிப்பாக கண்டிப்பாக கதிர்வேல் கண்டிப்பாக கதிர்வேல் அங்கே உறவினர்களுடைய மனநிலை குறித்து பல்வேறு விஷயங்களை தகவல்களாக பதிவு செஞ்சிருக்கீங்க. நீங்க தொடர்ந்து இணைப்பில் இருங்க. அடுத்ததாக சமூக சமத்துவத்திற்கான மருத்துவர்கள் சங்கத்திலிருந்து திரு ரவீந்திரநாத் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
திருப்பூர் சரவணனை தொடர்ந்து தற்பொழுது திருப்பூரை சேர்ந்த சரத் பிரபு இந்த மாணவருடைய அந்த மர்ம மரணம் தொடர்பாக அவங்களுடைய உறவினர்கள் சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறாங்க. இது மர்ம மரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க வலியுறுத்தி இருக்கிறாங்க. தொடர்ந்து தமிழக மாணவர்களுக்கு இது போன்ற ஒரு நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய செய்திகளை நம்ம எப்படி எடுத்துக்கொள்றது?
அதாவது இது வரும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற ஆண்டு தான் சரவணங்கிற மாணவர் வந்து எய்ம்ஸ்ல இறந்தாரு. அது மர்ம மரணம் இல்லை, வந்து கொலைங்கிறது ஏற்கனவே போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வந்து இப்போ இதாயிருக்கு, உறுதியாயிருக்கு. இப்பொழுது இந்த மாணவர் இறந்திருக்காரு. இப்போ வந்து இதை முழுமையாக நேர்மையான முறையில் வெளிப்படையாக நம்ம விசாரிக்கணும், போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும், குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும். அதுபோல குஜராத் வந்து மாரிராஜ்ங்கிற மாணவர் வந்து இது மாதிரி சாதி ரீதியான ஒடுக்குமுறைகளில் அவர் வந்து தற்கொலை முயற்சி ஏற்பட்டார். இப்போ வந்து அவர் உயிர் கா காப்பாற்றப்பட்டிருக்கிறது. எனவே தொடர்ந்து வட மாநிலங்களில் படிக்கக்கூடிய தமிழக மாணவர்கள் இந்த மாதிரி தற்கொலை செய்வதும் கொலை செய்யப்படுவதும் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதும் மிகவும் வருத்தமளிக்கக்கூடிய விஷயமா இருக்கிறது. தமிழக அரசு எந்த விதமான நடவடிக்கை எடுக்காமல் மெத்தன போக்கை கடைபிடிப்பது கண்டிக்கத்தக்கது. உடனடியாக தமிழக அரசு தன்னுடைய காவல்துறையையும் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அனுப்ப வேண்டும். அங்கே என்ன நடக்குன்னு தெரிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல தமிழக மாணவர் வெளி மாநிலங்களில் படிக்கக்கூடிய மாணவர்களை வந்து பாதுகாப்பதற்காக அவர்கள் தேவையான நடவடிக்கை எடுப்பதற்காக அவர்களுக்கு உறுதியான அவர்களுக்கு வந்து ஒத்துழைப்பு வழங்குவதற்காக ஒரு டீமை, ஒரு குழுவை வந்து தமிழக அரசு அமைக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழக மாணவர்கள் வேற மாநிலங்களில் படிக்க முடியாது. இதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
சார், ஏற்கனவே நம்முடைய தமிழகத்தைச் சேர்ந்த மருத்துவ மாணவர் சரவணன் உயிரிழந்த வழக்கில் கூட இதுவரைக்கும் முடிவு என்ன காரணம் அப்படிங்கிற கூட விஷயம் தெரிய வரல. அதற்குள்ளதாக இன்னும் ஒரு மரணம் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இது போன்ற தொடர் மரணங்களுக்கு, மர்ம மரணங்களுக்கு என்ன காரணம், என்ன பின்னணி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அங்கே வந்து க தமிழக மாணவர்கள் வந்து அங்கே வந்து படிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க அந்த சீட்டில் படிக்க நினைக்கிறாங்க. அதான் மிக முக்கியமான காரணம். சரவண மரணம் தற்கொலை கிடையாது. அது ஏற்கனவே போஸ்ட்மார்ட்டத்தில் அது வந்து தற்கொலை இல்லைன்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதனால அங்கே உள்ள டெல்லி காவல்துறை வந்து போதிய நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்கலைங்கிறத என்னுடைய வாதம். அப்போ என்னன்னாக்க தமிழ்நாட்டில் அதிகமான சீட் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து வேறு மாநிலத்து மாணவர்கள் அதிகமாக படிக்கிறாங்க, பாதுகாப்போடு படிச்சுட்டு போகிறாங்க. நம்ம மாணவர்கள் வந்து நம்முடைய சீட்டை வந்து வெளி மாநில மாணவர்கள் இங்கே இருக்கிறதுனால வெளி மாநிலம் போய் படிக்க வேண்டிய கட்டாயம் நம்ம மாணவர்களுக்கு இருக்குது. அந்த மாதிரி படிக்கிறப்ப அவங்களை அடித்து நம்ம மாணவர்களை வெளி மாநிலங்களை அடித்து விரட்டுறாங்க. அதே மாதிரி அங்கே வந்து கொலை செய்கிறாங்க, பல்வேறு சாதி ரீதியான துன்பத்தில் உள்ளாகிறாங்க. இப்போ இன ரீதியான பாகுபாடு, அதாவது தமிழ் மாடு அப்படிங்கிற அடிப்படையிலும் பாகுபாடு பாக காட்டுறாங்க. அது வந்து பெண்கள் வந்து போய் படிக்க முடியாத சூழல் இருக்குது. அப்போ என்னன்னாக்க அங்கே உள்ள சீட்டை அவங்க மட்டுமே படிக்கணும்னு பார்க்குறாங்க, தமிழ்நாடு மாணவர்கள் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதான் மிக முக்கியமான காரணம்.
திரு ரவீந்திரநாத், தொடர்ந்து தமிழக மாணவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழல் தான் நிலவுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வலியுறுத்தி இருக்கிறீங்க. உங்களுடைய சங்கம் சார்பாக தமிழக அரசிடமோ அல்லது மத்திய அரசிடமோ இது தொடர்பாக ஏதாவது வலியுறுத்தல்களை, கோரிக்கைகளை முன் வச்சிருக்கிறீங்களா?
இல்லை, ஏற்கனவே ஹெல்த் செக்ரட்டரிட்ட மூணு நாளைக்கு முன்னாடி நான் ஃபோன் தொலைபேசியில் பேசியிருக்கேன். அவர் வந்து தேவையான நடவடிக்கை இந்த மாரிராஜ் பையனை எடுக்கிறதா சொல்லியிருக்காரு. அந்த பையனை வந்து அந்த மாரிராஜ் மாணவரை வந்து உடனடியாக வந்து தமிழ்நாட்டுக்குள்ள மெடிக்கல் காலேஜில் மாற்றணும்னு சொல்லியிருக்கேன். அதை வந்து செய்யறதா அவர் சொல்லியிருக்காரு. மீண்டும் மீண்டும் இந்த கோரிக்கை வைக்கிறோம். நாங்கள் வந்து திரும்ப ஒரு அனைமா அந்த இதுக்கு கண்டித்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தலாம்னு இருக்கிறோம். விரைவில் அதை முடிவு செய்வோம். அதெல்லாம் தமிழக அரசு ஏற்கனவே கோரிக்கை வச்சிருக்கோம், புதுசாக வந்து சொல்றதுக்கு இல்லை.
சார், சார் இந்த ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் இதை தாண்டி தற்போது இங்கே தமிழகத்திலிருந்து மருத்துவ மேற்படிப்புக்காக வெளி மாநிலங்களுக்கு, டெல்லி போன்ற மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு உங்களுடைய சங்கம் சார்பில் இல்லை மருத்துவர்கள் சார்பில் என்ன மாதிரியான அறிவுரைகள் நீங்க கொடுத்திருக்கிறீங்க, இல்லை என்ன மாதிரியான அறிவுரைகள் கொடுக்க விரும்புறீங்க?
இல்லை, அங்கே போனால் இந்த மற்ற தமிழக மாணவரோட அவங்க வந்து ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய அவசியம் இருக்குது. அதை ஒரு ஒற்று ஒருமை ஒற்றுமை ஏற்படுத்திக்கணும். தென் மாநில மாணவர்களோடையும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுத்திக்கணும். அதே போல் வந்து தனியாக தங்குறதெல்லாம் கூடாது. தமிழக மாணவரோடு சேர்ந்து தங்குறது, இல்லை வேறு மாநில தென் மாநில மாணவர்களோடு சேர்ந்து தங்குற முறையை கொண்டு அவங்க கடைபிடிக்கணும். இதெல்லாம் செஞ்சால் ஓரளவு பாதுகாத்துக்க முடியும். இருந்தாலும் கூட இது வந்து என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி பாரபட்சம் பார்க்குறப்ப தனிப்பட்ட முறையில் அவங்க செய்கிறது வந்து தங்களுடைய உயிரையும் உடமையிலையும் பாதுகாக்கிறது ரொம்ப கடினமான காரியமாக தான் இருக்குது. இதுக்கு வந்து மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும். சம்மந்தப்பட்ட மாநில அரசோட அரசு பேசணும். நம்ம தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மருத்துவ இடங்களையும் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும், வேற மாநிலத்துக்கு கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தாங்க தமிழக மாணவர்கள் தமிழ்நாட்டிலே படிப்பாங்க, வேற மாநிலத்துக்கு போய் படிக்கக்கூடிய நிலைமை இருக்காது. அதை வந்து தமிழக அரசு உடனடியாக உடனடியாக ஆந்திரா மாதிரி சட்டம் கொண்டு வந்து நம்ம இடங்களை பாதுகாக்கணும். இளநிலை முதல்நிலை உயர்தர மருத்துவக் கல்லூரிகள் எல்லாம் தமிழக மாணவர்களுக்கு தான் கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்தா நம்ம மாணவர்கள் வெளி மாநிலங்களுக்கு போய் படிக்க வேண்டிய அவசியம் இருக்காது.
கண்டிப்பாக திரு ரவீந்திரநாத், உங்களுடைய சங்கம் சார்பாகவும் ஒரு மருத்துவராகவும் உங்களுடைய கருத்துக்களை நியூஸ் செவன் தமிழுக்கு பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி. தொடர்ந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் திரு வேல்முருகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். திருப்பூர் சரவணனை தொடர்ந்து தற்பொழுது திருப்பூர்லேருந்து இந்த மாணவர் சரத் அப்படிங்கிற இந்த மாணவரும் கூட மர்மமான முறையில மரணம் அப்படிங்கிற இந்த ஒரு செய்தியை கேட்கும் பொழுது என்ன மாதிரியான ஒரு மனநிலை ஏற்படுகிறது, என்ன மாதிரியான ஒரு விஷயம் உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்கிறது?
சரத் பிரபு என்கிற இந்த உயர்கல்வி படிக்கிற மாணவனுடைய இறப்பு என்கிற செய்தி மிகப்பெரிய ஒரு இடியாக, மிகப்பெரிய ஒரு பேரு அதிர்ச்சியாக எங்களுக்கு இருக்கிறது. ஏற்கனவே நீங்கள் குறிப்பிட்டது போல் இதே திருப்பூரை சேர்ந்த சரவணன் என்கிற மாணவன் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எய்ம்ஸ் மருத்துவமனையில் ஏற்கனவே மர்மமான முறையில் இருந்திருக்கிறார். அதற்காக அவர்கள் பெற்றோர்கள் எங்களை போன்றவர்களும் தொடர்ந்து அதற்கான நீதி விசாரணை கேட்டோம், நடைபெறவில்லை. தற்போது சரத் பிரபுனுடைய மரணம் என்பதும் தொடர்ந்து தமிழ்நாட்டைச் சேர்ந்த தமிழ் மாணவர்கள், குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட மிக ஒடுக்கப்பட்ட சமூகங்களிலிருந்து சென்று இது போன்ற உயர்கல்வி படிப்பதை டெல்லியில் இருக்கின்றவர்கள் விரும்பவில்லையா? ஏன் இது போன்ற தொடர் மரணங்கள் நடைபெறுகிறது என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக எழுந்து நிற்கிறது. மத்திய அரசு உடனடியாக சரவணன், இப்போது சரத் பிரபு, இந்த மாணவர்களுடைய இந்த மர்மமான மரணத்திற்கு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். இறந்த சரத் பிரபுனுடைய குடும்பத்திற்கு மத்திய அரசு உடனடியாக ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும். இதற்கு காரணமானவர்கள் யார் என்பதை கண்டுபிடித்து அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தி மிக கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். இதை மத்திய அரசு உடனடியாக செய்ய வேண்டும். அதற்குரிய அனைத்து விதமான அழுத்தங்களையும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக தர வேண்டும். இன்றைய தினம் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அவர் நாளை டெல்லி செல்ல இருப்பதாக, பிரதமரை சந்திப்பதாக செய்தி நாம் அறிகிறோம் தங்கள் ஊடகத்தின் வாயிலாக. அப்படி செல்லுகின்ற மாண்புமிகு தமிழக துணை முதலமைச்சர் அவர்கள் சரத்பிரபுனுடைய உடலுக்கும் அஞ்சலி செலுத்திவிட்டு அவர் எப்படி இறந்தார் என்பதை விசாரித்து இதுபோன்று இனி எந்த ஒரு மாணவனும் இறப்ப இறக்கக்கூடாது என்கிற ஒரு ஆழமான அழுத்தமான ஒரு நடவடிக்கை மேற்கொள்வதற்கான அழுத்தத்தை பாரத பிரதமர் அவர்களுடான சந்திப்பின் போது அவர் வலியுறுத்த வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். தொடர்.
கண்டிப்பாக திரு வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக இந்த சரத் பிரபுவினுடைய இந்த மர்ம மரணத்திற்கு ஒரு கோரிக்கை கூட நீங்க முன் வச்சிருக்கிறீங்க. உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி திரு வேல்முருகன்.
தற்போது ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர் பேரவையினுடைய நிர்வாகி மாணவர் லெனின் அவர்கள் நம்முடைய இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் லெனின். தற்போது டெல்லியில் உள்ள டெல்லியில் பயின்று வந்த தமிழகத்தைச் சேர்ந்த மருத்துவ மாணவர் ஒருவர் மர்மமான முறையில் மரணமடைந்திருக்கிறார். தமிழகத்தைச் சேர்ந்த மாணவர்களுக்கு தொடர்ச்சியாக இதுபோன்ற நிகழ்வுகள் ஏற்படுவதற்கு என்ன காரணம்? தமிழக மாணவர்கள் அங்கே எந்த அளவுக்கு மரியாதையாக நடத்தப்படுகிறார்கள்? எந்த எந்த அளவுக்கு பிரச்சனைகள் அவர்கள் எதிர்கொள்ள எதிர்கொள்றாங்க லெனின்?
இன்னைக்கு இப்போ எய்ம்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எய்ம்ஸில் வந்து இது வந்து தொடர்ச்சியான நடக்கிறது ஒன்று. ஏன்னா எய்ம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஒரு மூடப்பட்ட ஒரு நிர்வாகம் அது. ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா டீச்சரே என்னென்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ரேகிங் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணுற நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா இது வெறும் தமிழக மாணவர்கள் மட்டும் இல்லை, எய்ம்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இன்னொரு ஒரு ஒரு தலித் மாணவர் வந்து சூசைட் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஆறு ஏழுலாம் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் சூசைடும் சரி, ரெண்டாவது மாணவர்கள் வந்து மற்ற மாநில மாணவர்களாக இருக்கட்டும், ரெண்டாவது என்னன்னா இடஒதுக்கீடுக்குள்ள அந்த மாணவர்கள் அதிகமான அளவில் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து டிஸ்கிரிமினேஷன் வந்து ஃபேஸ் பண்ணாங்க. இதுக்காக வந்து என்னன்னா ஹலோ
நீங்க தொடர்புல தான் இருக்கிறீங்க திரு லெனின், நீங்க தொடர்ந்து பேசலாம்.
ஆ இதுக்காக என்னன்னா யூஜிசியினுடைய முன்னாடி சேர்பர்சனாக இருந்து தொராட் வந்து ஒரு கமிட்டி ஃபார்மேட் பண்ணியிருந்தாங்க. அதில் என்னன்னா தொராட் என்னன்னா டைரெக்டாக என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த யூஜி இந்த எய்ம்ஸ் மாதிரியான இன்ஸ்டியூஷனில் டீச்சரே என்னன்னா வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்கூடிய நிலைமை இருக்குது. ரெண்டாவது என்னன்னா வெளிநா வெளி மாநிலங்களாக இருக்கட்டும், இந்த லாங்குவேஜுக்காக என்னன்னா சேர்ந்து டிஸ்கிரிமினேட் பண்ணிட்டு கிளாஸாக இருக்கட்டும் வெளியிலையா இருக்கட்டும், இது வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஹிந்தி பேசுகிற மாணவர்களுக்கு மட்டும் முன்னிலை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கிய ஒரு இதுவாக தான் இருக்குது. ரெண்டாவது வந்து ஜாதிய பாகுபாடம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது எய்ம்ஸில். ஸோ இது வந்து எப்போ அந்த தொராட் கமிட்டி ரெக்கமெண்டேஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணி எப்படி வந்து மொழி ரீதியாகவும் ஜாதி ரீதியாக மாணவர்களுக்கு வந்து டிஸ்கிரிமினேஷன் ஒதுக்கு ப மாணவருக்கு வந்து இது பண்ணுறது நிறுத்துறதுக்காக வந்து பண்ணும். அது இது வந்து வந்து ரெண்டாயிரத்தி ஏழுலேயே வந்து நடந்தது இது. ஆனால் இன்னும் கூட எந்த ஒரு அரசாங்கம் வந்து அந்த தொராட் கமிட்டி ரெக்கமெண்டேஷன் வந்து பார்க்கலன்றது தான் ஒரு முக்கியமான விஷயம்.
கண்டிப்பாக திரு லெனின், பல்வேறு காரணிகளுடைய அந்த வித்தியாசங்கள், வேறுபாடுகள்லாம் மாணவர்கள் மத்தியில பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தமிழக மாணவர்கள் அதனால டிஸ்கிரிமினேட் பண்ணப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறீங்க. ஆனா இதை ஒரு கம்ப்ளைண்டா அங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகத்துக்கு நீங்க எடுத்துட்டு போயிருக்கிறீங்களா? அது எய்ம்ஸ் ஆகட்டும், ஜேஎன்யூ ஆகட்டும், எங்க இருந்தாலும் சரி.
இன்னைக்கு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு வருஷம் பார்த்தீங்கன்னா தமிழ் மாந தமிழ்நாட்டுக்கு சம்பந்தமான விஷயங்கள்லாம் வந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஜல்லிக்கட்டு, மெர்சல் பட விஷயம், ரெண்டாவது திராவிட இஷ்யூ நிறைய வந்து வெளியில பார்த்தீங்கன்னா இருக்கு. அதனால வந்து இந்த கலாச்சார வேறுபாடு காரணமாக வந்து கலாச்சார வேறுபாடும் வாக்குவாதம் எல்லாம் இருக்கு இன்னைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வெளியில இருக்க இன்னைக்கு இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்தின்ற அந்த ஒரு கண்ணோட்டத்துல வந்து அதிகமான ஒரு ஒரு குறுகிய நோக்கில் வந்து போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு. அது வந்து அதோட ரிஃப்ளெக்ஷனாக கூட இருக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டெல்லியில.
தொடர்ந்து திருப்பூரை சேர்ந்த மருத்துவ மாணவர் சரத் உயிரிழந்தது குறித்து தன்னுடைய தரப்பு கருத்துக்களை தெரிவிப்பதற்காக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு ஜி கே வாசன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து திருப்பூர் மாணவர் சரவணனுக்கு அடுத்தபடியாக தற்பொழுது திருப்பூரை சேர்ந்த சரத் பிரபு அப்படிங்கிற இந்த மாணவரும் மர்மமான முறையில் உயிரிழந்திருக்கிறதாக நமக்கு செய்திகள்லாம் வந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து வட மாநிலங்களுக்கு படிக்க செல்வதற்காக இருக்கக்கூடிய இளைஞர்கள், அங்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு இது போன்ற நடக்கக்கூடிய சம்பவத்தை நம்ம எப்படி பார்க்கிறது?
பெற்றோர்கள் வந்து வெளி மாநிலங்களுக்கு, குறிப்பாக இந்தியாவுடைய தலைநகரம் டெல்லியிலே தங்களுடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும், நன்கு படிக்க வேண்டும், ஒழுக்கமாக இருக்க வேண்டும், முன்னேற வேண்டும், தங்களுடைய படிப்பின் மூலம் ஒரு சிகரத்தை தொட வேண்டும், நாட்டிற்கு பெருமை தேடி தர வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தின் அடிப்படையில அனுப்புகிறார்கள். அப்படி இருக்கும்போது எந்த நிர்வாகத்தின் கீழ், கல்வியின் நிர்வாகத்தின் கீழ் மாணவ மாணவிகள் படிக்கின்றார்களோ, படிப்பு மிக முக்கியம் என்றால் பாதுகாப்பு இன்னும் மிக முக்கியம் என்பதை கருதி அந்த நிர்வாகம் செயல்பட வேண்டும். காரணம், வெளி மாநிலத்திலிருந்து படிக்கின்ற மாணவர்களுக்கு சில நேரங்களிலே மொழி பிரச்சனை இருக்கிறது. ஏற்கனவே திருப்பூரை சேர்ந்த சரவணனுடைய மறைவிற்கு இன்னும் விடை கிடைக்கவில்லை. இப்படிப்பட்ட சூழலிலே இன்றைக்கு சரத் பிரபு என்ற தம்பி மரணமடைந்திருக்கிறார். சந்தேகத்தின் அடிப்படையிலே கழிப்பறையிலே கழுத்தறுக்கப்பட்டு மரண மரணமடைந்திருக்கிறார் என்பது பெருத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. ஈவு இரக்கமில்லாத செயலாக இது இருக்கிறது. அந்த தம்பியினுடைய பெற்றோர்கள்
ஜி கே வாசன், திரு திரு ஜி கே வாசன், இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அவர் கழிவறையில சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். எந்த நிலையில இருந்தாரு அப்படிங்கிறத வந்து போலீசார் இனிமேல் தான் சொல்லுவாங்க. நீங்க தொடர்ந்து சொல்லலாம்.
இன்று காலை அவருடைய சொந்தத்தில் ஒருத்தவர் என்னிடம் தொலைபேசியில பேசி அவருடைய பெற்றோர்கள் டெல்லிக்கு காலை கிளம்புகிறார்கள், இது போன்ற தகவல் என்று கூறியதன் அடிப்படையிலே நான் இதை கூறுகிறேன். தவறாக கூட இருக்கலாம். இருப்பினும் அவர்கள் இறந்தது உண்மை என்றால் கொடூரமான முறையிலே கழிப்பறையிலே இறந்து கிடப்பது என்பது ஒருபோதும் ஏற்புடையதல்ல, மனிதாபிமானத்துக்கு எடுத்துக்காட்டு அல்ல. ஏன் இறந்தார், எதற்கு இறந்தார், எப்படி இறந்தார், யார் காரணம் என்பதையெல்லாம் முழுமையாக அந்த நிர்வாகம் பொறுப்பேற்றுக் கொண்டு சரியான முறையிலே இதற்கு விசாரணை செய்து உடனடியாக தவறு செய்தவன் வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடிய நிலையை ஏற்படுத்த வேண்டும். தமிழகத்தைச் சேர்ந்த இரண்டாவது மாணவனுக்கு இது போன்ற நிலை ஒரு வருடத்திலே ஏற்படுத்துவது மிக அச்சத்துக்குரிய செய்தியாக இருக்கிறது. குறிப்பாக டெல்லிக்கு சென்று படிக்கக்கூடிய நிலையிலேயே பயம் ஏற்படும்.
இதற்கு முன்னதாக நம்ம ம் ம் இதற்கு முன்னதாக ஜேஎன்யூனுடைய மாணவர் பேரவையினுடைய தலைவர் லெனின் பேசும் பொழுது தமிழகத்திலிருந்து அங்கு படிக்கிறதுக்கு வரக்கூடிய பல்வேறு மாணவர்களும் சந்திக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, மாணவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அங்கு பார்க்கக்கூடிய அந்த வேறுபாடு, டிஸ்கிரிமினேஷன் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க.
டெல்லிக்கு சென்று
மாணவர்கள் மத்தியில இந்த வேறுபாடுகளை களைய அரசு சார்பில் என்ன விதமான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், கல்லூரி நிர்வாகம் பல்கலைக்கழக நிர்வாகத்தின் சார்பாக என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய கருத்தாக எடுத்துக்கொள்றது.
மாணவருடைய வேறுபாடுகள் கல்லூரிக்குள் களைய வேண்டும் என்றால் முறையான சரியான கோட்பாடுகள் தேவை. மாணவர்களுடைய வேறுபாடுகள் கல்லூரியில் களைய வேண்டும் என்றால் முறையான சரியான ஒழுக்கமான கட்டுப்பாடான சில நல்ல கோட்பாடுகள் தேவை. அதை பின்பற்றக்கூடிய நிலையிலே மாணவர்கள் இருக்க வேண்டும். அதை கடைபிடிக்க வேண்டிய நிலையிலே அந்த நிர்வாகம் இருக்க வேண்டும்.
சார் உங்களுடைய சார் உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி.
அதுதான் நிர்வாகம் செய்யக்கூடிய முதல்.
தற்போது இளைஞர் பெருமன்றத்தினுடைய தலைவர் பாலமுருகன் இணைப்பில் இருக்கிறார், அவருடைய பேசலாம். வணக்கம் பாலமுருகன். தற்போது தமிழகத்தைச் சேர்ந்த மாணவர்கள் தொடர்ந்து டெல்லியில் எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியில் மர்மமான முறையில் உயிரிழப்பு சம்பவங்கள் வந்து தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது போன்ற மரணங்களுக்கு என்ன காரணம்? தற்போது ஹிந்தி பேசக்கூடிய மாணவர்கள், ஹிந்தி அல்லாத மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் அப்படிங்கிற ஒரு வேறுபாடு இருப்பதாக ஒரு புகார் எழும்பியிருக்கிறது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் என்ன பதிவு செய்யலாம்?
எய்ம்ஸ் இந்த சரத் பிரபுனுடைய மரணம், இது போ ஏற்கனவே சரவணனுடைய மரணம், இது வந்து வேதனைக்குரியதான இருக்கிறது. எய்ம்ஸ் மருத்துவமனை என்பது இடஒதுக்கீட்டு முறையை சரியாக பின்பற்றவில்லை. அங்கே பாகுபாடு இருக்கிறது. பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான பாகுபாடு இருக்கிறது. பொருளாதார ரீதியான பின்தங்கிய மாணவர்களுக்குமான பாகுபாடு இருக்கிறது. ஆகவே அங்கு இருக்கிற அந்த சூழலில் மன உளைச்சலில் தான் இந்த மாதிரி மரண மரணங்கள் ஏற்படுகிறது. ஆகவே இங்கு இருக்கிற பாகுபாடுகளை களைய வேண்டும், இடஒதுக்கீட்டு முறையை சரியாக பின்பற்றப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் இப்போ இது போன்ற மரணங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கும். ஆகவே இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை இடஒதுக்கீட்டு முறையையும் இந்தி பேசக்கூடிய அல்லது இந்தி பேசாமல் இருக்கக்கூடிய பிற தென் மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகிறார்கள். எனவே இந்த முறை களையப்பட வேண்டும். இதற்கு மத்திய அரசு தலையிட வேண்டும், இடஒதுக்கீட்டை பின்பற்றப்பட வேண்டும் என்று மன்றத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம்.
திரு பாலமுருகன், தற்போது தமிழகத்தில் செல்லக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து ஒரு பாதுகாப்பற்ற சூழலை உணரக்கூடிய சூழலை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எப்படி எப்படி
அதாவது தமிழகத்திலிருந்து டெல்லி போன்ற மாநிலங்களுக்கு சென்று படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழல், அதாவது ஒரு அச்சமான சூழல் அவங்க இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக அச்சமான ஒரு சூழல் இருக்கிறது. குறிப்பாக தமிழகத்திலிருந்து செல்லக்கூடிய மாணவர்களுக்கு அங்கு ஒரு அச்ச சூழல் இருக்கிறது. இந்த தமிழக மாணவர்களை பார்த்தாலே அவர்கள் வந்து ஒரு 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 இது தீண்டத்தகாத மாணவர்களை போல அவர்கள் ஒதுக்குகிறார்கள். இந்த அச்ச சூழலின் காரணமாகத்தான் இந்த மாதிரி மரணங்கள், சந்தேக மரணங்கள் நிகழ்கிறது.
பாலமுருகன், தொடர்ந்து தமிழகத்திலிருந்து படிப்பதற்காக செல்லக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழல் இருக்கு அப்படிங்கிறத நீங்களும் சொல்லியிருக்கிறீங்க. அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து மாணவர்களுக்குள்ள வேறுபாடுகள் இருக்கிறதாக கருத்துக்களை பதிவு செய்திருந்தாங்க. இதை களைய என்ன மாதிரியான முன்னெடுப்புகள்லாம் தேவை அப்படின்னு ஒரு இளைஞர் பெருமன்றத்தை வழிநடத்துவார நீங்க நினைக்கிறீங்க?
இந்த இந்த பிரச்சனையை களைவதற்கு முதலில் மத்திய அரசாங்கம் இந்த விஷயங்களில் தலையிட வேண்டும். இந்த பாகுபா அதை அதை கராராக இடஒதுக்கீட்டை பின்பற்ற வேண்டும். பாகுபாடு இருந்தால் அதற்கான என்ன காரணம் என்பதை அரசு தலையிட்டு அந்த மருத்துவமனை நிர்வாகத்தின் மீது நடவடிக்கைகளை எடுக்க சொல்ல வேண்டும். இதுதான் இந்த இதற்கு பிரச்சனைக்கான தீர்வாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம்.
ஆக திரு பாலமுருகன், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து தமிழகத்திலிருந்து வட மாநிலங்களுக்கு படிப்பதற்காக செல்லக்கூடிய அந்த மாணவர்களுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறது எந்த அளவிற்கு கேள்விக்குறியாக இருக்கிறது அப்படிங்கிறத அங்க இருக்கக்கூடிய ஜேஎன்யூனுடைய பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர் கூட்டமைப்பு மாணவர் பேரவையினுடைய தலைவர் கூட லெனின் கூட சொல்லியிருந்தார். அந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது இங்கிருந்து செல்லக்கூடிய மாணவர்கள் மத்தியில தமிழக மாணவர்கள் அப்படின்னு சொல்லி வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதாக கூட சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் கூட இந்த சரத் பிரபுவினுடைய விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய உறவினர்கள் கிட்ட நேற்றைக்கு இரவு அவர் பேசியிருக்கிறாரு. ஆனால் காலையில அவர் உயிரிழந்திருக்கிறதாக அவருடைய மரணம் தொடர்பாக செய்திகள் வருகிறது. அதனால் தான் எங்களுக்கு இதுல மிகப்பெரிய சந்தேகமே எழுந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அவருடைய உறவினர்கள் வந்து தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களை எல்லாம் நம்ம கூட பார்க்க முடிகிறது. இது தொடர்பாக அவங்களுடைய தாத்தா சரத் பிரபுனுடைய தாத்தா கூட நியூஸ் செவன் தமிழுக்கு பேட்டி அளித்திருந்தார். அதுலயும் அவர் அந்த விஷயத்தை தான் குறிப்பிட்டிருந்தார். இரவு பேசும்பொழுது கூட நன்றாகத்தான் அவர் பேசியிருந்தார். ஆனால் காலையில வந்து இது போன்ற ஒரு தகவல் வரதை எப்படி எடுத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத அவரும் சொல்லியிருந்தாரு. திரு ஜி கே வாசன் கூட சொல்லும் பொழுது இதற்கு பல்வேறு விஷயங்களை வந்து முன்னெடுப்புகள் நடக்க வேண்டும் அப்படிங்கிறது ஜி திரு ஜி கே வாசன் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் வலியுறுத்தியிருந்தார். தொடர்ந்து நம்முடைய திருப்பூர் செய்தியாளர் கதிர்வேல் தற்பொழுது மீண்டும் இணைப்பில் வந்திருக்கிறாரு. கதிர்வேல், இந்த இவருடைய இந்த மருத்துவ மாணவர் உயிரிழந்தது குறித்து அவருடைய உறவினர்கள் கிட்ட நீங்க பேசுறதுக்கு முயற்சித்தீங்களா? என்ன மாதிரியான விஷயங்களை நேற்று இரவு அவர் பேசும் பொழுது என்ன மாதிரியான விஷயங்கள் பேசினார் அப்படிங்கிறது ஏதாவது கேட்க முடிந்ததா உங்களால?
கண்டிப்பா மனோஜ், அதாவது நேற்று இரவு வழக்கம் போலத்தான் அவர் தனது தாய் தந்தை அவர்கள் உடல்நிலை பற்றி விசாரித்து அதேபோல் பொங்கல் பண்டிகை பற்றியும் பேசியுள்ளார். இந்நிலையில் கடந்த ஆறு ஒரு வருட காலமாக படித்து வருகிறார். அவர் படிப்பிலும் மிக தேர்ந்தவராகவே இருந்து வந்ததாக அவரது உறவினர்கள் மற்றும் அவரது பெற்றோர்கள் தெரிவித்து தெரிவித்திருக்கின்றனர். பள்ளி படிப்பு முடித்தவுடன் கோவை மருத்துவக் கல்லூரியில் படிக்கும் போதும் அதேபோல் டெல்லி எய்ம்ஸ் கல்லூரியும் ஆகட்டும் இவர் மெரிட் தகுதியின் அடிப்படையிலே சேர்ந்துள்ளதாகவும் கல்வியில் இதுவரை எந்த ஒரு குறைபாடும் இல்லாமலேயே படித்து வந்தவராகவும் இருந்திருக்கிறார். அதனால் இந்த கல்வி சம்பந்தமான குறைபாடுகள் எதுவும் நிகழ்ந்திருக்கிற நிகழ்ந்திருக்காது. அதனால் தற்கொலைக்கான வாய்ப்பே இல்லை என்று என்று தெரிவிக்கின்றனர் மனோஜ்.
கதிர்வேல், உறவினர்கள்லாம் எப்பொழுது டெல்லி செல்ல இருக்கிறாங்க? அது தொடர்பான ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு தெரியுமா?
கண்டிப்பாக மனோஜ், அதாவது இந்த தகவல் காலை ஆறு மணிக்கு அவர்களது இல்லத்திற்கு தொலைபேசி மூலமாக கல்லூரி சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. தகவல் தெரிவிக்கப்பட்டவுடன் அவரது உறவினர்கள் மற்ற பகுதிகளிலிருந்து வந்த உறவினர்களும் தற்போது சரத்பிரபு வீட்டில் சேர ஆரம்பித்தனர். இதனை அடுத்து சரத்பிரபுவின் தந்தை செல்வமணி மற்றும் அவரது உறவினர் முக்கிய உறவினர் இருவர் மட்டுமே தற்போது கோவையிலிருந்து சென்னை டெல்லி செல்ல ஆயத்தமாகியுள்ளனர். அவர்கள் தற்போது கோவை விமான நிலையத்திலிருந்து விமானம் மூலம் டெல்லி செல்ல உள்ளனர். மற்ற உறவினர்கள் அனைவரும் வீட்டிலேயே உள்ளனர். இவர்கள் இருவரும் டெல்லி சென்று அங்கு தற்கொலை தற்கொலை நடந்ததற்கான காரணம் என்ன என்பது குறித்தெல்லாம் விசாரித்து பிறகு தனது உறவினர்களுக்கு தகவல் அளித்துள்ளனர். மேலும் தற்போது நிலை வரை வரை டெல்லி காவல் நிலையம் சொன்ன தகவல் படி அவர்கள் தற்கொலை செய்து கொண்டு பாத்ரூமில் பிணமாக மீட்கப்பட்டார் என்ற தகவல் மட்டுமே தெரிந்துள்ளது. மேற்கொண்டு தகவல் தெரிந்தால் மட்டுமே தாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்க முடியும் என்பதற்காகவே த தந்தை மற்றும் உறவினர் மட்டும் இப்போது டெல்லி சென்றுள்ளனர். மனோஜ்.
கதிர்வேல், இந்த சரத் பிரபுவனுடைய உடன் படித்தவர்களோ இல்ல அங்கு டெல்லியில் அவரோடு சேர்ந்து படித்த கூட படித்த நண்பர்கள் யாரிடமாவது இங்க இருக்கக்கூடிய உறவினர்கள் தொடர்பு கொள்ள முயற்சித்தாங்களா? அவர் பற்றி ஏதாவது தகவல்களை தெரிந்து கொள்ளணும்னு நினைச்சாங்களா? அது தொடர்பாக ஏதாவது நண்பர்கள் அவங்க கான்டாக்ட் பண்ணாங்களா?
கண்டிப்பாக மனோஜ், அதாவது அவரது சரத் பிரபு அவர்கள் சித்தப்பா அவர்களிடம் நான் பேசிக் கொண்டிருந்த போது கல்லூரி நிர்வாகம் சார்பில் காலையில் அழைத்து அவர்கள் வீட்டில் தகவல் சொல்லும் போது சரத் பிரபு பாத்ரூமில் பிணமாக மீட்கப்பட்டார் என்ற தகவல் மட்டுமே சொல்லி சொல்லப்பட்டுள்ளது. மேலும் இவர்களது உறவினர்கள் அங்கிருந்த சரத்பிரபுவின் நண்பர்களை தொடர்பு கொண்ட போது சரத்பிரபு பிணமாக கட்டிலிருந்து மீட்கப்பட்டு அரு மருத்துவமனை கொண்டு செல்லப்பட்டதாக இருவேறு தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்லூரி நிர்வாகம் சார்பில் பாத்ரூமிலிருந்து மீட்கப்பட்டார் என்ற தகவல் சொல்லியிருந்த நிலையில் அவர்களது நண்பர்களை தொடர்பு கொண்ட போது முதல் கட்டமாக அவர்கள் ஆபத்தான நிலையில் படுக்கை அறையிலிருந்து எடுத்துச் செல்லப்பட்டதாக தெரிவித்தனர். இதுவே அவர்கள் குடும்பத்தில் பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனாலேயே தனது சரத்பிரபுவின் தந்தை உடனடியாக தற்போது டெல்லி சென்றுள்ளார். மேலும் அடுத்த இணைப்புகளில் அவர்கள் தற்போதுள்ள சூழ்நிலையில் வீட்டில் உறவினர்களும் வந்துள்ள நிலையால் அவர்கள் யாரையும் தொடர்பு கொள்ள முடியாத சூழ்நிலையும், அதேபோல் இந்த அதிர்ச்சியிலிருந்து அவர்கள் மீண்டு வராத நிலையில் அங்கு என்ன நடந்தது என்பதை நேரில் சென்று விசாரிப்பதற்காகவே அவர்கள் டெல்லி சென்றுள்ளனர். அவர்கள் டெல்லி சென்ற பிறகு மேற்கொண்ட தகவல்கள் தெரிய வரும் மனோஜ்.
கண்டிப்பாக கதிர்வேல், சரத் பிரபுனுடைய இந்த மர்ம மரணம் தொடர்பாக அவங்களுடைய உறவினர்களுடைய மனநிலை, அவங்களுடைய கேள்விகள் எல்லாத்தையுமே வந்து நீங்க பதிவு செய்திருக்கிறீங்க. தொடர்ந்து டெல்லியிலிருந்து நம்முடைய செய்தியாளர் டார்வின் இணைந்திருக்கிறார். டார்வின், இந்த மருத்துவ மாணவர் சரத் பிரபுனுடைய அவர் படிக்கக்கூடிய அந்த கல்லூரி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு கீழே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த கல்லூரிக்கு நீங்க நேரடியாக சென்றீங்களா? அங்க இருக்கக்கூடிய கல்லூரி நிர்வாகம் இந்த மரணம் தொடர்பாக ஏதாவது அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்களா, இல்லை ஏதாவது தகவல்களை சொல்லியிருக்கிறாங்களா? இதற்கான காரணம் அல்லது வழக்கு பதிவு தொடர்பாக ஏதாவது?
அதாவது இந்த சரத் பிரபு மாணவர் வந்துட்டு காலையில் ஏழரை மணி அளவில் அவர் வந்துட்டு மர்மமான முறையில் இறந்தது கண்ட இறந்து கிடந்திருக்கிறார். இதே அவருடைய சகாக்கள், அதாவது அவருடைய நண்பர்கள் வந்துட்டு தெரிவித்ததை அடுத்து உடனடியாக அவர் வந்துட்டு முதல் முதல் கட்டமாக அந்த அவருடைய அந்த மருத்துவ விடுதியில் இருந்துட்டு முதலில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார். அங்கு பரிசோதித்துட்டு அங்கு பார்க்கும்போது அவருடைய அவர் வந்துட்டு சூசைடு, அதாவது முதல் முதல் கட்ட அறிக்கையாக அவர்கள் வந்து தற்கொலை செய்து கொண்டார் என்று மட்டுமே தெரிவி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வந்துட்டு அவருடைய நண்பர் தரப்பில் நாம பேசும்போது அவர்கள் கூறிய தகவலை தகவலின்படி அவர் வந்துட்டு நேற்று இரவு வந்துட்டு நன்றாக அவருடைய பெற்றோருடன் பேசியதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் வந்துட்டு எந்த ஒரு காரணமும் அவர் யாரிடமும் தெரிவிக்கவில்லை என்றும் திடீரென இந்த சம்பவம் நடந்துள்ளது என்பதையும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் வந்துட்டு போலீசார் இது குறித்து விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். மேலும் மருத்துவமனை நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்துட்டு நேரடியாக முழு விவரத்தையும் அவர்கள் தெரிவிக்கவில்லை. ஏனெனில் இது குறித்து முதல் கட்டமாக இது என்ன மரணம் என்பது குறித்து அவர்கள் வந்துட்டு உடற்கூறு ஆய்வு வந்துட்டு அனைத்தையும் முடித்த பின்பே வந்துட்டு முதல் அனைத்து தகவல்களையும் வெளியிடுவார்கள். எனவே தற்போது வந்துட்டு சந்தேக மரணம் என்ற ஒரு அடிப்படையில் இருக்கிறது. மேலும் வந்துட்டு இன்னொரு கூற்றும் வைக்கப்படுகிறது, அதாவது அவர் வந்துட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்ற ஒரு கூற்றும் முதல் கட்டமாக வைக்கப்படுவதனால் உடற்கூறு ஆய்வு வந்த வந்த பிறகு அனைத்தும், அதாவது இவர் வந்துட்டு தற்கொலை தற்கொலை செய்து கொண்டாரா, இல்லை இது இது வேறு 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 கொலையா உள்ளிட்ட உள்ள உள்ளிட்ட அந்த சந்தேகங்கள் வந்துட்டு தீர்க்க தீரும் என்று ஒரு தகவல்.